இதுவரை முழுமையடையாத அதிமுகவோ தமிழகத்தில் வேர் பரப்ப முடியாமல் திணறும் பாஜகவோ திமுக கூட்டணிக்கு மாற்றாக ஒரு நாளும் உருவாக முடியாது என்று திருமாவளவன் திடமாக கூறியிருக்கிறார்.
செங்கோட்டையன் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர். அவர் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு மேற்கொள்ளுகிற முயற்சி பாராட்டுதலுக்குரியது. அது அவர்களின் உட்கட்சி பிரச்சனை என்றாலும் கூட அந்த கட்சியும் ஒரு பெரியார் இயக்கத்தின் பாசறையில் உருவான அரசியல் இயக்கம் என்கிற வகையில் அதன் மீது நமக்கு ஒரு மதிப்பு உண்டு, மதிப்பீடு உண்டு. ஆகவேதான் பாஜக, RSS போன்ற சக்திகளின் பிடியில் அந்த இயக்கம் சிக்கி சீரழிந்துவிடக்கூடாது என்கிற கவலையை அவ்வப்போது வெளிப்படுத்தியிருக்கிறோம். இப்போதும் நமக்கு அந்த கவலை உண்டு. செங்கோட்டையன் அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக பரவலாக இந்த பின்னணியில் பாஜகவின் கை இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது. அவ்வாறு இருக்குமேயானால் அது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு உகந்ததாக அமையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மறைமுகமான நெருக்கடியை பாஜக தான் உருவாக்குகிறது என்கிற விமர்சனம் இப்போது வலுவாக எழுந்துள்ளது. பாஜக எந்தெந்த மாநிலங்களிலெல்லாம் இப்படி மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறதோ அந்த மாநில கட்சிகளை மெல்ல மெல்ல நீர்த்து போக செய்திருக்கிறது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அப்படி ஒரு நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களின் கவலை.
இல்ல, அவருமே செங்கோட்டையன் சாருமே முழுமையாக மனம் திறந்து பேசியிருக்கிறாரா?
அவர் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை. இப்போது கூட அவர் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பதை கூட வெளிப்படையாக சொல்லவில்லை. பழைய மூத்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிறார். யார் அந்த பழைய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் என்பதை ஏன் வெளிப்படையாக சொல்ல தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது. மனம் திறந்து பேசுவேன் என்று அறிவித்துவிட்டு முழுமையாக மனம் திறக்க ஏன் தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது.
ஆனா அவங்க பேசுறது அதான்
அவங்க திமுகவை சொல்கிறாங்களா, திமுக கூட்டணியை சொல்கிறாங்களா?
திமுக கூட்டணியை சொல்றாரு. திமுக கூட்டணியை நம்ம இது பண்ணலாம்.
திமுக கூட்டணியை மக்கள் கைவிட்டுவிட மாட்டார்கள். மக்களின் பேராதரவு திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. எனவே திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அணி இன்னும் உருவாகவில்லை. அதிமுகவே இன்னும் முழுமையாக ஒரு கட்சியாக உருப்பெறவில்லை என்பதைத்தான் செங்கோட்டையன் போன்றவர்களின் கோரிக்கை நமக்கு உணர்த்துகிறது. அது இன்னும் முழுமையடைய வேண்டும், வலிமையடைய வேண்டும் என்று. அந்த அதிமுகவும் ஏற்கனவே தமிழகத்தில் வேர் பரப்ப முடியாமல் திணறுகிற பாஜகவும் ஒன்று சேர்வதன் மூலம் இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே இணைந்திருக்கிற நிலையில் திமுக கூட்டணியை, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது, வீழ்த்த முடியாது.